தென்னாருடைய சிவனைய போற்றி இறைவா போற்றி மேஷ ராசிக்கு மாத பலன்கள் எப்படி இருக்கும் பார்க்கலாம் மேஷ ராசிக்கு இருந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார் இனி உங்களுக்கு மேஷ ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறார் இந்த குரு பகவான் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதி ஆகிறாரு ஒன்பதாம் அதிபதி உங்க ராசியிலே பொழுது உங்களுக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களுமே கிடைக்கும் தெய்வ நம்பிக்கை அதிகமாகும் நல்ல குருமார்கள் அமைவாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு இத்தனை நாள் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட தடைகள் அதே போல சொத்து பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருந்துட்டு இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த குருவினுடைய வக்ர நிவர்த்தியினால நிச்சயமாக உங்களுக்கு இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ஒன்னு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்துட்டீங்கன்னா அதே இடத்துல இருக்கார் எட்டுக்குடையவர் எட்டாம் வீட்டுல கண்டம் விலகக்கூடிய காலகட்டங்கள் நோய் விலகக்கூடிய காலகட்டங்கள் லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிற அமைப்பும் உண்டு அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் அடுத்து ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதே எட்டாம் வீட்டுல இருக்கார் ரெண்டு குடையவர் எட்டாம் வீட்டில் இருந்தால் ஒரு விஷயம் எட்டு தொடர்பு ஏற்படல லாட்ரி ஷேர் மார்க்கெட் இது சம்பந்தப்பட்ட மறைமுக பணம் வரும் இன்னொரு விஷயம் குடும்பம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் எட்டுனா மறைவு ஸ்தானம் குடும்ப குடும்பஸ்தானம் அப்ப ரெண்டு குடையவர் எட்டுக்கு வரும் பொழுது இது சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும் அப்ப அவரே உங்களுக்கு ஏழாம் ஆகி உங்களுக்கு சுக்கரன் வந்து உங்களுக்கு இதே வீட்டுல பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை எல்லாமே பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும் கணவன் மனைவிக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் அதே போல பார்ட்னர் கூட துணை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதுல ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது வியாபாரம் கொஞ்சம் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காம இருக்கிறது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறதுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது எல்லாமே ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் பதினெட்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சுக்கர பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப ரெண்டு கூடையவரும் ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வரும் அதே போல நல்ல வரன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால குடும்பம் நிச்சயமாக அமையும் குடும்பம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சுக்கர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு மேல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்துட்டே உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு மூணுக்குடையவர் ஒன்பதாம் வீட்டுல இருந்தால் கடுமையா முயற்சி செய்து ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிச்சே தீரணும் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல அவரே ஆறாம் அதிபதி மாறி ஒன்பதாம் வீட்ல இருக்கிறதுனால தந்தைக்கு அல்லது சகோதர உறவுகள்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தா ரொம்ப நாளா உத் அது வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம் இல்லைங்களா அப்ப ரொம்ப நாளா வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க வேலையில பிரச்சனைகளாக அதுல இருக்கு வேலையை மாற்றங்கள் தேவை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இதெல்லாமே நிச்சயமா நடப்பதற்குள்ளான வாய்ப்புகளும் உண்டு அடுத்த அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தனுசு வீட்டுல இருக்கார் அஞ்சு குடையவர் ஒன்பதில் இருந்தால் மிகப்பெரிய ஒரு யோகம் குழந்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலே தீர்த்த யாத்திரையை சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் பெரிய பாகியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த சூரியன் பார்த்துட்டிங்கன்னா பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்போ பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் நல்ல குரு அமைவது இறைவழிவாழ் தீர்த்த யாத்திரை நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்தது குழந்தைகள் மூலமாக பெருமை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நடக்கும் அதே போல பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப அஞ்சு கூடவே பத்தாம் வீட்டுக்கு வந்தா உங்க குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா கூட அதற்குண்டான வாய்ப்புகளை எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குழந்தைகளுக்கும் அது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அஞ்சு பத்து தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு வருமானம் உண்டு குழந்தைகள் மூலமாக ஒரு தொழில் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே போல பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குல தெய்வம் அப்படிங்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தொழிலுக்கு இந்த குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றதுனால அது பத்தாம் வீட்டுக்கு வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய தொழில ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி காட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் பதினாலாம் தேதிக்கு மேல அடுத்து உங்களுக்கு சனி பகவான் சனி பகவான் ஏகதசமாக உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்காரு லாபத்தை அள்ளி எல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்காரு அதனால் நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது அதே போல் ராகு கேதுகளுக்கும் உங்களுக்கு ராகு பன்னனிலிருந்து வெளிநாடு வெளியூர் தொடர்புகளையும் கேது ஆறாம் இடத்துல இருந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதில் மாற்றமே இல்லை இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு நிச்சயமாக தொழில் வளர்ச்சி உண்டு குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு ஆன்மீக வழிபாடுகளுக்கும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு நல்ல குரு அமைவது குரு மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆசைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் பண வரவு அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு வர சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்திருடிகளே சரணம்